நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, நூற்றி ஐம்பது கோடி வசூலை கடந்து செல்லும் Good Bad UglY திரைப்படம் தாங்க. ஆதிக் ரவிச்சந்திரனுடைய பிரம்மாண்டமான படைப்பில் ஒரு ஃபேன் பாயாக வந்து அஜித்தை வந்து நான் எடுக் எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய குறிக்கோள் மூலம் வந்து அஜித்தை மையமாக வச்சு தான் இந்த திரைப்படத்தை வந்து எடுத்திருக்காங்க. அந்த திரைப்படம் வந்து எந்த ரீதியில் வந்து ரிசல்ட்டை கொடுக்கணுமோ அந்த ரீதியில் வந்து ரசிகர் மத்தியில் வந்து ரிசல்ட்டை வந்து கொடுத்துருக்குந்தாங்க நம்ம ஒரு பக்கம் வந்து சொல்லி ஆகணும். செம செம படமாக வந்து இந்த படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து கதைத்தளம் இருக்கோ இல்லையங்க, அஜித்தை வந்து எவ்வளவு மாசாக ஒரு படத்தில் கொடுக்கணுமோ அவ்வளவு மாசாக வந்து இந்த திரைப்படத்தில் வந்து வடிவமைச்சிருக்காங்க. எல்லா திரைப்படத்துலையும் வந்து ஹீரோவாக வந்து வடிவமைச்சிருப்பாங்க. தற்போதைக்கு இந்த படத்துக்குமே வந்து மங்காத்தா மாதிரி ஒரு வில்லன் கேரக்டரை வந்து மையமாக வச்சு ஒரு நடிகன் கேரக்டரையும் கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம என்ன தான் குட்டாக இருந்தாலுமே வந்து இந்த உலகம் வந்து நம்மளை வந்து பேட் ஆக்குது. அதே போல் தாங்க நம்ம நீங்கள் நல்லது தான் பண்ணினாலுமே சுச்சுவேஷன் வந்து உங்களை வந்து கெட்டது பண்ண வைக்குங்க. ஆனால் கெட்டது பண்ணுறது வந்து தப்பு இல்லைங்க. ஆனால் நல்ல வழியில் வந்து கெட்டதை பண்ணணும் அப்படின்னு சொல்கிற கான்செப்ட் வந்து மையமாக வச்சு தாங்க இந்த திரைப்படத்தை வந்து கதைத்தளம் இருக்கும். ஆனால் அந்த கதைத்தளம் வந்து நிறைய பேருக்கு வந்து பிடிக்காதுங்க. ஆனால் கதைத்தளம் வந்து நல்லா தாங்க வடிவமைச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்துக்கு வந்து எவ்வளோ சூட்டபுளாக வந்து கெத்தான சீன் கொடுக்கணுமோ அந்த ஒரு கெத்தான சீனை வந்து அந்த திரைப்படத்தில் வந்து வடிவமைச்சிருக்காங்க. அஜித்குமார், திரிசா கிருஷ்ணன், அர்ஜுன் தாஸ் இவங்க மூன்று பேருடைய முன்னணி நடிப்பு தான் இந்த திரைப்படத்தில் வந்து இது பண்ணியிருக்காங்க. சுனில், பிரியா பிரகாஷ் வாரியர், கார்த்திகேய தேவ், பிரபு, பிரசன்னா, டின்னி ஆனந்த், ரகுராம் ஆகியோர், கிங்ஸ்லி, உங்களுக்கு யோகி பாபு இவங்க எல்லாம் வந்து சின்ன சின்ன வேடத்தில் வந்தாலுமே வந்து அவங்களுடைய வேடம் வந்து பர்ஃபெக்டாக வந்து வடிவமைச்சிருக்காங்க. இந்த படத்தோட இசையமைப்பாளர் ஜிவி பிரகாஷோட இசையமைப்பு வந்து பெரிதளவுக்கு வந்து பேசப்படுதோ இல்லையாங்க, பழைய சாங்கை எடுத்து கரெக்டாக சூட்டபுளாக வந்து ஜிவி பிரகாஷ் வந்து வந்து வடிவமைச்சாங்களா இல்லை டைரக்டர் போட சொல்லி போட்டாங்களான்னு தெரிலங்க. அவ்வளோ ரீதியில் வந்து இருக்குதுங்க. ஒத்த ரூபாயும் தாரவன் அதுவாக இருந்தாலும் சரிதாங்க, தொட்டு தொட்டு பேசும் சுல்தான் அந்த பாட்டாக இருந்தாலும் சரிதாங்க, அவ்வளோ பர்ஃபெக்டாக வந்து படத்தில் வந்து அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பழைய படத்தோடைய இது பில்லா, வாலி, உங்களுக்கு எல்லா பில்லா படமாக இருக்கட்டும், வாலி படமாக இருக்கட்டும், மங்காத்தா படம், எல்லா படத்தையும் வந்து வரலாறு, அட்டகாசம் எல்லா படத்தையும் வந்து மையமாக வச்சு தான் இந்த படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. மொத்தத்தில் இந்த திரைப்படம் வந்து எப்படி இருந்துச்சுன்னா வசூல் ரீதியிலுமே வந்து ஒரு பர்ஃபெக்ட் தாங்க. கண்டிப்பாக வந்து அஜித் திரைப்படத்தில் வந்து அதிக வசூல் பெற்ற திரைப்படம் வந்து Good Bad UglY திரைப்படமாக மாறுறதுக்கு எந்த ஒரு மாற்றமும் கிடையாதுங்க. அந்த திரைப்படம் தாங்க மாறப்போகுது. இந்த திரைப்படம் வந்து ரெண்டு மணி நேரம் பத்தொன்பது நிமிடம் தாங்க டியூரேஷன். இந்த படத்தோடைய ஃபுல் மேக்கிங் வீடியோ லாஸ்ட் அஞ்சு நிமிஷம் போட்டிருப்பாங்க. படம் முடிஞ்சு அந்த அஞ்சு நிமிஷம் வரைக்குமே வந்து எல்லாருமே பார்த்துட்டு தாங்க திரையரங்கை விட்டு வெளியில் போயிருக்காங்க. கிட்டத்தட்ட இருநூற்றி ஐம்பது கோடி பட்ஜெட்டில் உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து கண்டிப்பாக வந்து நானூறு கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் சாதனை புரியுறதுல எந்த ஒரு மாற்றமும் கிடையாதுங்க. தற்போதைக்கு வரைக்கும் நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வந்து வேர்ல்டு வைடு வரைக்கும் பெற்றிருக்கிறதா வந்து படக்குழு வந்து அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்காங்க.
இந்த படத்தை வந்து நீங்கள் திரையரங்கில் போய் பார்த்தவங்க வந்து கமெண்டில் தெரிவிச்சுக்கோங்க இந்த படம் வந்து எப்படி இருந்துச்சுன்னு. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் அந்த திரைப்படத்தை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து லீவ் டைமில் வந்து மகாவீரர் ஜெயந்தி, அதே போல் சித்திரை ஒன்று தமிழ் புத்தாண்டு ஆண்டுகளில் வந்து பெற்றிருக்கிறனால வந்து நல்ல வசூல் பெறதுக்கு மாற்றமே கிடையாதுங்க. இந்த படத்தை வந்து நீங்கள் திரையரங்கில் டேரெக்டாக சென்று பாருங்கள். ஏன்னா படத்தோடைய கதைத்தளம் வந்து பெரிய லெவலில் இல்லாத காரணத்தினால வந்து படத்தோடைய என்ட்ரி, அதாவது அஜித்தோடைய சீன் தாங்க பக்கா வடிவமைச்சிருக்காங்க. அதனால அது திரையரங்கில் போய் பார்த்தா தாங்க சவுண்ட் எஃபெக்டோட பக்காவாக இருக்குது. போய் பாருங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க உடனே ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.